வணக்கம் மக்களே வரப்போற சாம்பியன் டிராபி முக்கியமான பெரிய தாக்கத்தை தான் ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்தி நிலையில இந்த சாம்பியன் அப்புறமா முக்கியமான அஞ்சு வீரர்கள் ஓய்வு அறிவிக்க தொடர் அடுத்த வாரம் தொடங்க இருக்குது இந்த முறை சாம்பியன் டிராபி தொடர பாகிஸ்தான் அணி நடத்தினாலுமே இந்திய அணி தன்னோட போட்டிகளை துபாயில விளையாட போறாங்க வர பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இந்த தொடர் தொடங்குது மொத்தமா எட்டு அணிகள் பங்கு பெறக்கூடிய இந்த தொடர் அதிக எதிர்பார்ப்பை கடந்த அணி தோல்வி இந்த இந்த முறை வெற்றி எதிர்பார்ப்பு அதிக அளவுல தொடரோட அவங்க யாரு ஆப்கானிஸ்தானோட சீனியர் வீரர்கள் ஒருத்தர் தான் முகமது நபி இவருக்கு நாற்பது வயசு ஆகுது இருந்தாலுமே இப்போ டி மற்றும் மற்றும் ஒருநாள் போட்டிகள்ல விளையாடிட்டு வராரு இந்த மாதம் நடக்க போற சாம்பியன் அப்புறமா இவரும் ஓய்வு பெறலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அடுத்ததா கேன் வில்லியம்சன் நியூசிலாந்தோட முன்னாள் கேப்டன் கேன் வில்லியம் காயம் காரணமா பல்வேறு தொடர்கள் உலக கோப்பைவாரு அப்படின்றது சந்தேகம் தான் சமீபத்துல நடந்த ட்ரை சீரீஸ்ல சிறப்பா விளையாடினாலுமே ஐசிசி சாம்பியன் டிராபிக்கு அப்புறமா ஓய்வு அறிவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அடுத்ததா மிச்சல் ஸ்டார்க் ஆஸ்திரேலியாவோட முக்கிய வேகபந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் ஐசிசி தொடர்ல தொடர்ந்து சிறப்பா விளையாடிட்டு வராரு சமீபத்திய பாரத் கவாஸ்கர் தொடர்ல சிறப்பா பந்து வீசி இருந்தாரு சாம்பியன் டிராபி தொடர்ல இருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக இப்ப விலகி இருக்காரு மெச்சல் ஸ்டார்க் இந்த நிலையில சீக்கிரமாவே எல்லாவித கிரிக்கெட்ல இருந்தும் ஓய்வு அறிவிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அடுத்ததா இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா இந்திய அணியோட கேப்டனா இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா கடந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று கொடுத்தாரு இருந்தாலுமே அதுக்கப்புறம் எந்த ஒரு போட்டியிலும் அவர் ரன் அடிக்கவே இல்லை அதோட அவர் தலைமையில இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் அதோட பார்டர் கவாஸ்கர் டிராபி இப்படின்னு வரிசையா தொடர்களை இழந்தாங்க இந்திய அணி அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஓடியை தொடர்ல நூத்தி பத்தொன்பது ரன்கள் குவிச்சு தனநோக்கி வந்த அனைத்து விமர்சனங்களுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு ரோஹித் சர்மா ஒரு பிளேயர் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசுல ரிட்டையர்மெண்ட் முடிவை அறிவிச்சிருவாங்க ஆனா இந்த வயசுல ஃபார்முக்கு வரதெல்லாம் ரொம்பவே கஷ்டம் ரோஹித் ஃபேன்ஸே அவரை ரிட்டையர் ஆகிருங்கன்னு சொல்ற நிலைமையில தான் கடந்த ஒன்னரை வருடங்களா ரோஹித் சர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு ரெண்டாவது ஓடியில செஞ்சுரி போட்டவரு மூணாவது ஓடியில சொதப்பி ஒரு ரன்ல ஆட்டம்

கோலி சர்வதேச அளவுல பல சாதனைகளை பண்ணிட்டு இருக்காரு ஆனா சமீப நாட்களா பாத்தீங்கன்னா ரன் அடிக்க ரொம்பவே சிரமப்பட்டுட்டு வராரு சமீபத்திய ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து தொடர் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்கு இப்போ இங்கிலாந்துக்கு எதிரான ஓடியை தொடர்ல முதல் போட்டியில கோலி காயம் காரணமா ஆடல அடுத்து ரெண்டாவது போட்டியில அஞ்சு ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு அதுவே ரசிகர்களுக்கு கவலையை ஏற்படுத்துச்சு ஏன்னா ஆஸ்திரேலியா தொடர்ல முதல் டெஸ்ட்ல செஞ்சுரி போட்டதோட சரி அதுக்கப்புறமா அவரு சொற்ப ரன்கள் ஆட்டமிழந்தாரு அதுவும் தொடர்ந்து ஆஃப் சைட்ல போற பந்துகளை அடிக்க ட்ரை பண்ணி எட்டு இன்னிங்ஸ்லயுமே ஒரே மாதிரி அவுட் ஆனாரு விராட் கோலி சரி ரஞ்சு போட்டிலையாச்சும் ஆடி ஃபார்ம்க்கு வருவோன்னு விராட் கோலி டெல்லி அணிக்காக ரஞ்சி ஆட போனாரு அதுலயும் ஒரு யங்ஸ்டரோட பந்து விராட் ரசிகர்களுக்கு இது மிக பெரிய ஏமாற்றம் இதையெல்லாம் சரி கற்ற வகையில ரொம்ப நாள் கழிச்சு இங்கிலாந்துக்கு எதிரான மூணாவது ஓடியை தொடர்ந்து இரண்டு ரன்கள் குவிச்சிருக்காரு விராட் கோலி சாம்பியன் டிராபிக்கு முன்னாடி கோலி வந்தது வந்ததுக்கு ஆறுதல அழிச்சிருக்கு நன்றி வணக்கம்